ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாட்டர்டே ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் போகலாம் அப்படின்ட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிற உலகளந்த பெருமாள் கோயில் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறப்ப மத்தியானம் ஒரு 2:15 இருக்கும். நல்ல வெயில். ஆனால் ஒரு 4:15 கிட்ட நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். ரொம்ப டிராஃபிக் இல்லை, கொஞ்சம் தூரம் இருந்தது. அதுக்கப்புறம் டிராஃபிக் ரொம்ப இல்லை. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம். காஞ்சிபுரத்தில் பெரிய காஞ்சிபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் கூகுள் மேப் பார்த்து போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கோயில் வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போன நேரம் காஞ்சிபுரம் உள்ளே என்ட்ரானோயே எல்லா இடத்துலையும் கோயில் இருக்குது. அதில் வரதராஜ பெருமாள் கோயிலுங்கிறோட காம்பவுண்டு வந்து அவ்வளோ பெருசாக இருந்தது. கோயில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அந்த கோயிலுக்கு, உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் போனப்போ இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோயிலை. அதனால் மூலவரை பார்க்க முடியல. ஆரணவல்லி தாயார், அந்த தாயாரோட பேர் வந்து ஆரணவல்லி, அவங்கள பார்க்க முடியுது. இந்த சைடு பூமாதேவி, சீதாதேவி, சீதேவி உள்ள பெருமாளையும் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்தோம். இது வந்து நான் அந்த கோயிலுக்கு போனப்போ எனக்கு அந்த அருள் கிடச்சது மாதிரி. அந்த மண்ணை மிதித்தாலே, மூலவரை பார்க்காட்டினாலும் நம்ம மண்ணை மிதித்தாலே நம்மளுக்கு அருள் கிடச்ச மாதிரி இருக்கும்ல. அதனால் இதை பார்க்குற நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே அந்த அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது போடுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். பக்கத்துலேயே காமாட்சி அம்மன் கோயில் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதோ தேர் நிறுத்தி வச்சுருக்கிற இடம் இது வந்து அந்த தெப்பக்குளம், திருக்குளம். இதுதான் என்ட்ரன்ஸு. அந்த படி இறங்கி போகிறப்பயே ரொம்ப நல்லா இருந்தது. ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளே வந்து கேமரா எதுவுமே அலோடு இல்லை. அங்கே வந்து கல்வெட்டுக்களும் இருக்குது. ரொம்ப பழைய கோயில் தான் வந்து, ரொம்ப நல்லா இருந்தது. நான் பார்த்த இதை வந்து உங்கள் கூட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். சாமியை பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வர்ற வழியில் வந்து எப்போதும் போல் ஒரு காஃபி 2 பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இதுதான் அது. 25 அடியில் இருக்காங்களாமா இந்த பெருமாள். எனக்கு சீக்கிரமே அது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வந்துட்டேன். Thank you, thanks for வாட்சிங்.